அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 16/12/2024, டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 30ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொல்லாமை, குறள் 330. உயிருடம்பின் நீக்கியார் என்ப செய்யுருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர். தெளிவுரை: நோய் மிகுந்த உடலுடன் வறுமையான தீய வாழ்க்கை உடையவர்கள் முன்பு கொலைகள் பல செய்து உயிர்களை உடலிலிருந்து நீக்கியவர்கள் என்று பெரியோர் கூறுவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் போகும் இடத்திலெல்லாம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று புதிய புதிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வோடு வேண்டியபடியான இடமாற்றமும் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் தொழிலை புதுப்பிக்க நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்காத சூழல்தான் இன்று. ஆனாலும் அம்மா அல்லது அம்மா வழி உறவுகளால் உதவிகள் கிடைக்கும் இன்று. டிவி மற்றும் கம்ப்யூட்டர் மெக்கானிக் விற்பனையாளர், விற்பனை மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல விற்பனையும் அதனால் பெயர், புகழ் மற்றும் வருமானமும் கிடைக்கும். சிலர் சிறு வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறி இராணுவத்தில் சேர்ந்து படிப்படியாக முன்னேறி உயர் பதவிக்கும் வந்து ஓய்வு பெறும் நாள் இன்று. அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்யும் ஆசிரியர் மற்றும் ஆடிட்டர் இந்த மாதிரியான பதவியில் உள்ளவர்களுக்கு மேலும் உயர் பதவிகள் கிடைக்கும். நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்று மேலோங்கி இருக்கும். இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. முக்கியமாக அலுவலகங்களில் அடுத்தவரை பற்றி இன்னொருத்தரிடம் குறை கூறவே கூடாது. விமர்சனம் வேண்டாம். சில சமயங்களில் நாம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று நினைக்க தோன்றும். இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் மௌனம் காப்பது புத்திசாலித்தனம். பூ, பூமாலை, பூவிலிருந்து எடுத்த சென்ட், பூக்கள் அலங்காரம், இப்படியாக மலர்கள் சார்ந்த தொழில் வேலை இப்படியாக செய்பவர்களின் தேவை பலருக்கும் இன்று தேவை இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். பிள்ளைகள் பெற்றோர்களை வெளிநாட்டிற்கு சுற்றுலா அழைத்துச் செல்ல திட்டமிடுவீர்கள் என்று.
உங்களை வளர்த்த தாய் மாமா அவரின் வழியில் உதவி கிடைக்கும் என்று. படிப்பு, சாப்பாடு, துணி என அனைத்து வகையிலுமே அவர் இன்று உதவுவார். கால்நடை தரகு வியாபாரம் செய்பவர்களுக்கு கமிஷன் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் என்று. நட்புகள் மற்றும் தொலைதூர சொந்தங்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். நல்ல விஷயங்கள் கேள்விப்படுவீர்கள் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடது காது, தோல் நோய்கள், மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் ட்ரஸ்ட், பூஜை சாமான் கடைகள், யோகா சென்டர், அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, திருமலை, கலாநிதி, செல்வ கணபதி, இளங்கோ, மரகத செல்வி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெந்தயக்கீரை, சுண்டல், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், தனியா, மிளகு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, மஞ்சள், பச்சை மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய தினம் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம், கல்வி புதிய வெற்றிகள் கிடைக்கும். வருமானம், மலர்கள் சார்ந்த தொழில் நல்ல வருமானம் பெறும். சுற்றுலா, பெற்றோர்களை வெளிநாட்டிற்கு அழைத்துச் செல்ல திட்டமிடுவீர்கள். கமிஷன் மூலம் நல்ல வருமானம் வருவது கால்நடை தரகு. அரசு சார்ந்த நிறுவனங்களில் உயர் பதவிகள், ஆசிரியர் மற்றும் ஆடிட்டர். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் ப்ளூ, மஞ்சள், பச்சை மற்றும் ஆரஞ்சு. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.